இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் நாற்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் யூதர்களின் திருவிழா கூட்டத்தில் சிலர் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு, வரவேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றனர். வேறு சிலர் மெசியா இவரே என்றனர். மற்றும் சிலர், கலிலேயாவிலிருந்தா மெசியா வருவார்? தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்தலேகேம் ஊரிலிருந்தும் மெசியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது என்றனர். இப்படி அவரை குறித்து மக்களிடையே பிளவு ஏற்பட்டது. சிலர் அவரை பிடிக்க விரும்பினர். ஆனால் யாரும் அவரை தொடவில்லை. தலைமை குருக்களும் பரிசேயர்களும் அனுப்பியிருந்த காவலர்கள் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். அவர்கள் காவலர்களிடம், ஏன் அவனை பிடித்து கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள். காவலர் மறுமொழியாக, அவரைப் போல எவரும் என்றுமே பேசியதில்லை என்றனர். பரிசேயர் அவர்களை பார்த்து, நீங்களும் ஏமாந்து போனீர்களோ? தலைவர்களிலாவது பரிசேயர்களிலாவது அவனை நம்புவோர் யாராவது உண்டா? இம்மக்கள் கூட்டத்துக்கு திருச்சட்டம் தெரியாது, இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றனர். அங்கிருந்த பரிசேயருள் ஒருவர் நிக்கதேம். அவரே முன்பு ஒரு நாள் இயேசுவிடம் வந்தவர். அவர் அவர்களிடம், ஒருவரது வாக்குமூலத்தை கேளாது அவர் என்ன செய்தார் என்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமது சட்டப்படி முறையாகுமா என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, நீரும் கலிலேயரா என்ன? மறைநூலை துருவி ஆய்ந்து பாரும். அப்போது கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றுவதில்லை என்பதை அறிந்து கொள்வீர் என்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், யூதர்களுடைய அந்த திருவிழா கூட்டத்திலே இயேசு கிறிஸ்து போதிக்கிறார். அவருடைய போதனையை கேட்ட சிலர் வரவேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவர இவரே என்று சொல்லுகிறார்கள். இன்னொரு கூட்டம் என்ன சொல்லுகிறது? மெசியா இவரே என்று சொல்லுகிறது. அதாவது ஒரு கூட்டம் இவரை இறைவாக்கினராக பார்க்கிறது, இன்னொரு கூட்டம் இவரை மெசியாவாக பார்க்கிறது, இன்னும் ஒரு கூட்டம் அங்கே இருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், கலிலேயாவிலிருந்தா மெசியா வருவார், மெசியா என்பவர் தாவீதின் வம்சத்திலே வர வேண்டும், தாவீது குடியிருந்த பெத்லகேம் ஊரிலிருந்து வர வேண்டும், மறைநூலில் அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்கிறது என்று ஒரு கூட்டம் வாதாடுகிறது. மூன்று வகையான கருத்துக்கள் இயேசுவை குறித்து பேசப்படுகின்றன. என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய போதனை என்பது ஒன்றுதான். ஆனால் அதை புரிந்து கொண்டவர்கள் மூன்று விதமாக பார்க்கிறார்கள். ஒரு கூட்டம் இயேசுவை மெசியாவாக பார்க்கிறது, ஒரு கூட்டம் இயேசுவை இறைவாக்கினராக பார்க்கிறது, ஒரு கூட்டம் மறைநூலின் அடிப்படையில மெசியா என்று சொன்னால் அவர் பெத்லகேமில் பிறந்திருக்க வேண்டும், அவர் தாவீதின் வம்சத்திலே பிறந்திருக்க வேண்டும், அப்படிதான் இறைவாக்கு எல்லாம் முன்னறிவித்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இயேசுடைய போதனையினால் இங்கே மூன்று வகையான உரையாடல்கள், கருத்துக்கள், கருத்து வேறுபாடுகள் வருவதை பார்க்கிறோம். இதே போல நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்து உயிர்த்தெழுந்து சீடர்களை சந்தித்து உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சீடர்களை அனுப்பி வைத்த பின்பும் ஒரு பிளவு ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம். பவுல் ஒரு திசையிலே நற்செய்தி அறிவித்து செல்கிறார், பேதுரு ஒரு திசையிலே நற்செய்தி அறிவிக்கிறார், அப்பல்லோ ஒரு திசையிலே நற்செய்தி அறிவிக்கிறார். யார் இயேசுவை குறித்து நற்செய்தி அறிவித்தார்களோ அந்த நபர்களின் பெயரிலே ஒரு பிளவு. நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்பல்லோவை சார்ந்தவன், நான் கேபா பேதுருவை சார்ந்தவன் என்று அங்கே ஒரு மூன்று வகையான கருத்துக்கள், கருத்து வேறுபாடுகள், ஒரு குழுக்கள் உருவாகுவதை பார்க்கிறோம்.
இயேசு கிறிஸ்து ஒருவர்தான், அவருடைய போதனை ஒன்றுதான். ஆனால் அதை கேட்டவர்கள் தவறு வெவ்வேறு விதமாக புரிந்து கொள்கிறார்கள். இன்னுமாக இயேசுடைய சீடர்கள் நற்செய்தி அறிவிக்கிறார்கள். அந்த சீடர்களின் பெயரிலே ஒரு வகையான பிளவு இன்றும் பார்க்கிறோம். இதே பிளவு. இயேசு கிறிஸ்து ஒருவர்தான், அவருடைய போதனை ஒன்றுதான். ஆனால் இன்று எத்தனை சபைகள் இருக்கின்றன, எத்தனை நபர்கள் இயேசுவை எங்களுக்கு சொந்தமானவர் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இயேசு கிறிஸ்து அமைதியை ஏற்படுத்த வந்தவர், அன்பை போதிக்க வந்தவர், அந்த அன்பிற்காக உயிரை கொடுக்க வந்தவர். ஆனால் அதை விட்டுவிட்டு இயேசுவின் பெயரிலே சண்டை போட்டுக் கொள்கிறார்கள். இயேசுவின் பெயரிலே பிளவுபட்டு கிடக்கிறார்கள். ஒரு சபையை சார்ந்தவர் இன்னொரு சபையினரை பார்க்கிற பொழுது கோபப்படுகிறார், வெறுப்பு கொள்ளுகிறார். ஒரு மதத்தை சார்ந்தவர் இன்னொரு மதத்தாரை பார்க்கிற பொழுது கோபமடைகிறார், குறை சொல்லுகிறார், வெறுப்பு கொள்கிறார். ஒரு சாதியை சார்ந்தவர் இன்னொரு சாதியை சார்ந்தவரை பார்க்கிற பொழுது இதே நிலைதான். மனிதன் எங்கு பார்த்தாலும் இப்படியாக பிளவுபட்டு கிடக்கிறான், பிரிந்து கிடக்கிறான். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இந்த உலகை, இந்த பூமியை படைத்தது எல்லா உயிர்களுக்காகவும். எல்லா உயிர்களும் இணைந்து வாழ வேண்டும், அதாவது உரிமையோடு வாழ வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் இந்த உலகத்திலே இடம் உண்டு. ஆனால் மனிதன் நினைக்கிறான், இந்த பூமி எனக்கு தான் சொந்தம். எனவேதான் நீரை வியாபாரம் செய்கிறான். எனவேதான் இயற்கை அருங்கொடையாக கொடுத்திருக்கக்கூடிய மலையை வெட்டி வியாபாரம் செய்கிறான். ஆற்று மணலை அள்ளி வியாபாரம் செய்கிறான். மரங்களை வெட்டுகிறான். இயற்கை பூமி தாயை நாசம் செய்கிறான். இந்த உயிர்களெல்லாம் எப்படி இந்த பூமியிலே வாழும்? இது மனிதனுக்கு மட்டும் சொந்தமா? பணக்காரர்களுக்கு மட்டும் சொந்தமா? என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் எல்லோருக்கும் பொதுவானவர். இந்த பூமி எல்லோருக்கும் பொதுவானது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று ஜெபிப்பதில் ஒன்றும் பயனில்லை. கடவுள் எங்கள் தந்தை, இதோ நாங்கள் அனைவரும் அவருடைய பிள்ளைகள், அவருடைய படைப்பு என்று நாம் பார்க்க வேண்டும். பார்க்கும் முகமெல்லாம் இறைவனுடைய சாயல் நமக்கு தெரிய வேண்டும். எல்லா உயிர்களும் ஆண்டவருடைய படைப்பு என்ற அன்பு நமக்கு வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது இந்த உலகம் இறையாட்சியை காணும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. எங்கள் வானக தந்தையே, ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதியும், உம்முடைய திருவுளத்தின்படி எங்களை நடத்தும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கவும், இந்த பூமி எல்லா உயிர்களுக்கும் சொந்தமானது என்பதை உணர்ந்து செயல்படவும், இயற்கையை பாதுகாக்கவும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர் எங்களுக்கு அறிவுரை சொல்லி இருக்கிறீர், நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களுக்குள்ளாய் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை கடந்து உம்முடைய வார்த்தையின்படி எல்லோரையும் அன்பு செய்ய, பண்போடு பராமரித்து கொள்ள நீர் எங்களை ஆசிர்வதியும், ஆசிர்வதியும் ஆண்டவரே. நீர் கண்ட அந்த இறையாட்சி கனவை நாங்கள் நனவாக்கும்படியாய், இறையாட்சி இந்த மண்ணுலகத்திலே கட்டி எழுப்பும்படியான ஞானத்தை தாரும் ஆண்டவரே. பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பெயரிலே நாங்கள் சண்டை போட்டு இருக்கிறோம், மற்றவர்களை ஏளனமாய் பார்த்திருக்கிறோம், அன்பு செய்ய மறுத்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னியும் ஆண்டவரே. இதோ இந்த தவ காலத்திலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பக்தி முயற்சிகளின் பலனாக ஆண்டவரே நீர் எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். இதோ குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், குடும்பங்களிலே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், சந்தேகங்கள், உறவு சிக்கல்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை தாரும். எத்தனையோ குடும்பங்கள் குடி போதையினால் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. ஆண்டவரே, இதோ இந்த நபர்களை நீர் காப்பாற்றுவீராக.
இவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. பிளவுபட்டு பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியினர்கள் ஒன்றாய் இணைந்து வாழும்படியாக ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காய் காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவில் குழந்தை செல்வத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். படித்து கொண்டும் அதற்கு தேவையான அதற்கு உரிய வேலை கிடைக்காமல் வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எந்த தீங்கும் எந்த விபத்தும் நேராதபடியாய் உம்முடைய வானதூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த தேர்வின் காலத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதியும், ஞானத்தினால் நிரப்பும். ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீரே ஆசீர்வதிப்பீராக. நீரே எங்கள் தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.